இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த நாட்களில் சமாரியா, கலிலேயா என்கிற அந்த பகுதிகளில் அவர் ஊழியம் செய்தார். அந்த ஊழியம் செய்த அந்த நாட்களில் நடந்த ஒரு சம்பவம். அவர் அந்த பகுதி வழியாக போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு பத்து பேர், அவங்க பத்து பேருமே ஒரு குஷ்டரோகிகள், குஷ்டரோகத்தால் பாதிக்கப்பட்ட அந்த ஊரினால் ஒதுக்கப்பட்ட ஒரு பத்து பேர் அவங்க வந்து அவரை சந்திக்கிறாங்க. அவர் வந்து சந்தித்து, ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும், எங்களை சொஸ்தமாக குணமாக்கும் என்று சொல்லி கேட்கும் பொழுது இயேசு என்ன சொன்னார்னா, நீங்கள் போய் உங்களை ஆசாரியர்களிடத்தில் உங்களை காண்பியுங்கள் என்று சொல்றார். லூக்கா பதினேழாம் அதிகாரத்தில் இந்த சம்பவம் வருது. அப்போ ஆசாரியர்களிடத்தில் காண்பியுங்கள் என்ன, ஆசாரியர்கள் என்பவர்கள் தேவாலயத்தில் பணிவிடை செய்கிற கர்த்தருடைய ஊழியர்கள். இப்போ நம்ம கோயில்களில் இருக்கிற அந்த அர்ச்சகர்களைப் போல, பூசாரிகளைப் போல அந்த நாட்களில் தேவாலயங்களிலே அவர்கள் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்த ஒரு ஜனம். அப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் போய் உங்களை காண்பியுங்கள் என்று சொல்லுகிறார். என்ன காரணம் அப்படின்னா, அந்த நாட்களில் மிகுந்த கட்டுப்பாடுகள் இருந்தது. குஷ்டரோகம் பிடித்தவர்கள் ஊருக்குள்ளே வரக்கூடாது, தீட்டு என்று சொல்லி அவர்களை ஒதுக்கி வைப்பார்கள். அப்போ அவங்க போய் வந்து அந்த ஆசாரியர்கள் என்கிற அந்த தேவ ஊழியர்களிடத்துல தங்களை காண்பித்து அவங்க அவங்க சொல்லணும், நீங்கள் நல்லாயிட்டீங்க, நீங்கள் ஊருக்குள்ளே போகலான்னு சொல்லும்போது தான் அவங்க ஊருக்குள்ளே போக முடியும். ஸோ அந்த ஆசாரியர்களிடத்துல உங்களை காண்பியுங்கள் என்று சொன்ன உடனே அந்த பத்து பேரும் என்னடா நம்மளை தொட்டு அப்படியே குணமாக்குவார்னு நினச்சா இப்படி சொல்கிறாரேன்ட்டு அவங்க பத்து பேரும் போகிறாங்க. ஆனால் போகிற வழியிலே அவங்களுக்கு அவங்களுடைய சரீரத்தில் அந்த குஷ்டரோகம் வந்து குணமாகிறத அவங்க உணர்கிறார்கள், குணமாயிருது, அதை பார்க்கிறார்கள். உடனே அதில் அந்த பத்து பேரில் ஒம்பது பேர் வந்து வேகமாக அந்த மற்ற ப்ரொசீஜர் அந்த ஆசாரியர்களிடத்தில் காண்பிக்கிறதுக்கு வேகமாக போயிடுறாங்க. ஆனால் அந்த ஒருத்தன் மாத்திரம் திரும்பி வந்து இயேசுவின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே என்னை நீர் குணமாக்கினீர், உமக்கு நன்றி என்று சொல்லி அவருடைய பாதத்தில் விழுந்து வணங்கினான் என்று அந்த வேத வசனம் சொல்லுகிறது. லூக்கா பதினேழாம் அதிகாரத்தில் பதிமூன்றாவது வசனத்தில் இந்த மாதிரியாக வருகிறது. லூக்கா பதினேழு பதிமூணு. அப்போது இந்த இயேசு சொல்லுகிறார், என்ன சொல்றாருன்னா, குணமாகினது பத்து பேர் அல்லவா, ஒம்பது பேர் எங்கே? நீ ஒருவன் தானே எனக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறாய், மீதி ஒன்பது பேர் எங்கே அப்படின்னு கேட்கிறார். அப்போது அந்த கடவுளின் இருதயத்தில் இருக்கிற அந்த காரியம் பாருங்க, நம் நாம் பெற்ற நன்மைகள், அவரிடத்துலேருந்து நிறைய நன்மைகளை நம்ம பெறுகிறோம். ஆனால் நன்றி உள்ளவர்களாய் நாம் இருக்கிறோமா என்பது ரொம்ப ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்கிறது. நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம், ஆனால் நன்றி உள்ள இருதயம் நமக்கு பல நேரங்கள் இருப்பதில்லை. பெற்ற நன்மைகளை மறந்து விடுகிறோம். ஏதாவது ஒரு காரியத்தில் ஒரு கஷ்டமோ பிரச்சனைகளோ வந்தால் உடனே முறுமுறுக்க ஆரம்பித்து விடுகிறோம். அந்த நன்றியுள்ள இருதயம் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. கொலோசெயர் மூணு பதினஞ்சில் கூட ஆண்டவர் சொல்கிறார், நன்றி அறிதல் உள்ளவர்களாயும் நீங்கள் இருங்கள். அப்போ தேவன் செய்த நன்மைகளுக்காக நாம் நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருப்போம். நம்முடைய ஜெபங்கள் அநேக நேரங்களில் அப்ளிகேஷனாக இருக்குது, எல்லாம் அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு கேட்குறோமே ஒழிய நாம் செய் அவர் செய்த நன்மைகளுக்கு நாம் நன்றி சொல்லுகிறோமா என்பதுதான் ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதை நம்ம சரி செய்வோம், நன்றி உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.